திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிப்படை கொள்கையே சமூக நீதி தான். திராவிட இயக்கம் உருவானதே அனைத்து சமூகங்களுக்கும் அனைத்து உரிமைகளும் கிடைக்கணும்னு தான். இன்றைக்கு தமிழ்நாட்டில் அனைத்து மக்களும் கல்வி, வேலைவாய்ப்புகளை பெற்று முன்னேறி இருக்காங்கன்னா நூறு ஆண்டுகளுக்கு முன்ன நீதி கட்சி ஆட்சியில் உருவாக்கப்பட்ட வகுப்பு வாரி உரிமை சட்டம்தான் காரணம். இதை அடுத்தடுத்து வந்த கட்சிகளும் அமல்படுத்தினாங்க. பெருந்தலைவர் காமராசர் அவர்களின் ஆட்சி சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய ஆட்சியா இருந்துச்சு. சமூக நீதிக்கு ஆபத்து வந்தப்போ தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் போராட்டம் நடத்தினாங்க. இதை அன்றைய பிரதமர் நேரு அவர்களுக்கு எடுத்து சொல்லி முதல் அரசியல் சட்ட திருத்தம் உருவாக காரணமான இயக்கம் திராவிட இயக்கம். அது சட்டமாக உருவாக்கி கொடுத்த புரட்சியாளர் தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். இப்படி பெருந்தலைவர்களால் உருவாக்கப்பட்ட இடஒதுக்கீடு சமூக நீதிக்கு மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கும் கட்சி தான் பாஜக. பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து என்ன பண்றாங்க? ஒன்றிய அரசு பணிகளில் மண்டல் பரிந்துரையை அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குறது இல்லை. ஒன்றிய அரசின் உயர்கல்வி நிறுவனங்களையும் வழங்குறது இல்லை. நாம வலியுறுத்தும் இதனை காங்கிரஸ் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் நாடாளுமன்றத்தில் பேசும்போது புள்ளி விபரத்தோடு எடுத்து சொன்னார். ஒன்றிய அரசின் மிக உயர் பொறுப்பில் இருக்கிற, அதாவது நம்ம நாட்டையே நிர்வகிக்கிற தொண்ணூறு செயலாளர்கள்ல வெறும் மூணு பேர் தான் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை சார்ந்தவங்க. பட்டியல் சமூகத்தை சமுதாயத்தை சார்ந்தவங்களும் குறைவுதான். இது நாட்டிலேயே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பட்டியலின சமூக மக்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதி இல்லையா? ஒடுக்கப்பட்ட மக்கள் படிக்கிறத, பெரிய பொறுப்புகளுக்கு போறத காலங்காலமாக தடுத்த இவங்க இப்பவும் தங்கள் கையில் ஆட்சி இருக்கிறதால தடுக்கிறாங்க. அதுக்கு என்னென்ன புதிய சட்டங்கள் வருது? குலக்கல்வியை ஊக்குவிக்கும் புதிய கல்விக் கொள்கை, ஏழை நடுத்தர மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைக்கக்கூடிய நீட் தேர்வு, ஒன்றிய பணிக்கான தேர்வுகளில் தமிழை புறக்கணிச்சு இந்தி சமஸ்கிருத திணிப்பு செஞ்சு நம்ம பிள்ளைகளோட வேலைகளை பறிக்கிறாங்க. பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடுன்னு ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலும் மேலும் அவங்கள ஒடுக்க பார்க்குறாங்க. இப்படி அநியாயமா நம்ம உரிமைகளை பறிக்கிற கூட்டம் தான் பாஜக. பட்டியலினத்தவர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் முன்னேறுவதை பாஜக எந்த காலத்திலும் ஏத்துக்காது. இதனால தான் ஒன்றிய அளவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு கூட சா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு நாம் தொடர்ந்து கேட்குறோம், போராடுறோம். அதையாவது செய்யறாங்களா? அதையும் மறுக்கிறாங்க. இதனால தான் சொல்றோம், நாட்டின் சிறுபான்மையின மக்களுக்கு மட்டுமல்ல பெரும்பான்மை மக்களுக்கும் எதிரி பாஜகன்னு மீண்டும் மீண்டும் அழுத்த நிறுத்தமாக நான் சொல்றேன். இது மட்டுமா?
வரலாறு காணாத ஊழல்களை செஞ்சுட்டு அதை மூடி மறைக்க இடி, ஐடி, சிபிஐ போன்ற அமைப்புகளை கூட்டணியா சேர்த்துக்கிட்டாங்க. இப்ப பாஜகவை ஆட்டங்காண வைக்கக்கூடிய இமாலய ஊழலான தேர்தல் பத்திர ஊழல் வெளியாகி இருக்கு. ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் திரு பரகலா பிரபாகர் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. டிவிலையும் பார்த்திருப்பீங்க, பத்திரிகையிலையும் படிச்சிருப்பீங்க. இந்த தேர்தல் பத்திர ஊழல் என்பது இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்திலேயே மிகப்பெரிய ஊழல்னு சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே அவர் பாஜக ஆட்சி நம்ம நாட்டை எப்படியெல்லாம் சீரழிக்குதுன்னு புதிய இந்தியா என்னும் கோணல் மரன்ற புத்தகத்தில் கவலையோடு எழுதியிருந்தார். புதிய இந்தியா பிறந்துருச்சுன்னு பாஜக கட்டமைக்கிற பிம்பம் எப்படி மோசமானதுன்னு நாளுக்கு நாள் அம்பலமாகிட்டு இருக்கு. நாட்டோட தன்னாட்சி அமைப்புகளை கூட பாஜகவோட ஆதரவு கட்சிகளை போல செயல்பட வச்சு அரசியல் சட்டப்படிதான் ஆட்சி நடக்குதுங்கிறத சந்தேகத்தை பாஜக ஆட்சி உருவாக்கிட்டாங்க. இது பத்தி நேற்றைய தினம் ஆங்கில பத்திரிகை இந்து நாளேடு தலையங்கம் எழுதியிருக்கு. நேற்றைக்கு இந்து பத்திரிகையில தலையங்கம் அதுல குறிப்பிடுறாங்க, இடி ஐடி ரைடு நடந்த நிறுவனங்கள் வாங்கிய பல்லாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான தேர்தல் பத்திரங்களை ஆளும் பாஜக பணமாக்கி இருக்குன்னு எழுதியிருக்காங்க. நாம கேட்கிறது, பாஜக ஆட்சியால இந்திய நாட்டு மக்களுக்கு நடந்த நன்மைன்னு ஒன்னாவது இருக்கா? சமூக நீதிய, சகோதரத்துவத்தை, சமதர்மத்தை நிலைநாட்டணும்னா இந்தியா கூட்டணி ஆட்சி இந்தியாவில் உருவாகி ஆகணும். தமிழ்நாட்டுக்கும் தமிழினத்துக்கும் தமிழுக்கும் துரோகம் செய்கிற துரோகம் செய்வதை வழக்கமாக வச்சிருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. ஆனா வாக்கு கேட்டு மட்டும் தமிழ்நாட்டுக்கு வராரு. பிரதமராகிறதுக்கு முன்ன தமிழ்நாட்டுக்கு வாக்கு கேட்க வந்தப்போ பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தாரு. அதுலயாவது ஏதாவது செஞ்சாரா? இல்லையே. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் தேதி ராமநாதபுரத்தில் பேசின மோடி அவர்கள், சீனாவிலிருந்து பட்டாசுகள் வர்றதால குட்டி ஜப்பானான சிவகாசி பட்டாசு தொழில் நலிவடைஞ்சு போச்சு. பாஜக ஆட்சிக்கு வந்தா பட்டாசு தொழிற்சாலையும் தொழிலாளர்களையும் பாதுகாப்போம்னு பேசினாரு. இதுக்காக அவர் செயல்படுத்தி கொடுத்த திட்டங்கள் என்ன?
சட்டவிரோதமா சீன பட்டாசுகள் இன்னும் இறக்குமதி செய்யப்படுது. சீன பட்டாசுகள் பல்வேறு மாநிலங்கள்ல குறைந்த விலையில கிடைச்சது. டெல்லியிலும் மும்பையிலும் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சீன பட்டாசுகள் கைப்பற்றப்பட்டுச்சு. சீன பட்டாசுகளை பாஜக அரசால முழுமையாக தடுக்க முடியல. இதனால சிவகாசியில ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு பட்டாசு தயாரிப்பு சரிவை சந்திச்சுது. இப்படி தொழில் நலிவடைந்திருந்த போது ஒன்றிய அரசு கொண்டு வந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பால ஆடம்பர பொருட்கள் பட்டியலில் பட்டாசையும் சேர்த்து இருபத்தி எட்டு விழுக்காடு வரி போட்ட கட்சி தான் பாஜக. பனிரெண்டு விழுக்காடாக குறைக்கணும்னு பட்டாசு உற்பத்தியாளர்களை தொடர் போராட்டம் நடத்தினாங்க. பட்டாசு வெடிபொருள் தயாரிப்பு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்த போது ஒன்றிய அரசு முறையாக வாதங்களை வைக்கல. பசுமை பட்டாசுகளை தயாரிங்கன்னு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு. ஆனா பசுமை ஆனா பசுமை பட்டாசு தான் என்னன்னு ஒன்றிய பாஜக அரசு வரையறை செய்யவே இல்லை. பசுமை பட்டாசு தயாரிக்க ஆலைகள் காத்திருக்கு. ஆனா பாஜக அரசு எந்த உதவியும் செய்ய முன்வரல. கொரோனாவுக்கு பிறகு பட்டாசு தொழில் சரிஞ்சிடுச்சு. அதை மீட்டெடுக்க எந்த முயற்சியும் பாஜக அரசு செய்யல. இப்படி பத்தாண்டுகளா பட்டாசு தொழிலில் நாசம் பண்ண அரசு தான் பாஜக அரசு. இப்படி மக்களை பாதிக்கிற எல்லாத்திலையும் அலட்சியமாகவும் ஆணவமாக இருக்கிற கட்சி தான் பாஜக. பத்தாண்டுகளா இந்தியாவை ஆட்சி பண்ண பாஜக அரசானது நாட்டையே படுகொலியில் தள்ளிடுச்சு. நாட்டை நாம் உடனடியாக மீட்டாகணும். அப்படி மீட்பதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு தான் இந்த தேர்தல். அதனால்தான் இந்தியா முழுமைக்கான ஜனநாயக சக்திகள் இந்தியா கூட்டணி அமைச்சிருக்கோம்.